அந்த நேரம் தெரியும். அடுத்த நேரம் ஆச்சா இது ஒரு கதையா கூட வேலையை பாரு, நாம இருக்கணும். தன்னை அறிந்து இன்பம் முறை வெண்ணிலாவே தந்திரம் நீ சொல்ல வேண்டும். தந்திரமான தலம் குருமையம் தான். அங்க நிறுத்த விடாது நம்ம மனசு. மிக மிக தந்திரமான இடம். தந்திரமான தலந்தண்ணில் இருப்போருக்கு மந்திரம் ஏதுக்கடி புதம்பாய் மந்திரம் ஏதுக்கடின்னா அது வந்து அந்த இடம் தந்திரமான இடம். அது வழுக்கு வந்துருவீங்க. இது மிகப்பெரிய வழுக்கு பாறை. இந்த மண்டை இருக்காது. அடுத்தவன் பார்த்து சொல்றான் வழுக்கு பாறைன்னு. நமக்கு வரும்னு தெரியல. இல்லை, யார் போனாலும் வரலாம். அந்த இடம்தான் நம்முடைய சொந்த இடம், சொத்தா. அங்கே இருந்த உணர்வுகள்லாம் குறையும். தூக்கம் கொடு கெடுத்தா சுகம் கொடுத்தா தூக்கமும் அச்சமும் ஏக்கமும் நீக்கிய வளர்பெருமான் சொல்றது. இழியா பெருநலம் எல்லாம் அளித்தருள் அழியா சித்தவை அருட்பெருஞ்சோதி. அதனால அகநோக்கு பாருங்கள, ஆண்டவன் இங்கே தான் கருதுங்க, கை கூப்பி வணங்குங்க. வெளியே வந்தா எல்லாம் ஜோதியா பாருங்க. நம்ம ஜோலியே முடிஞ்சது. அருட்பெருஞ்சோதி.